ஓம் சாய்ராம். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். நம்ம ஒவ்வொருத்தருக்கும் மனசில் ஏகப்பட்ட கேள்விகள். எதனால் முதல்ல இந்த பதிவோட தலைப்பு வந்து சொல்லிடுறேன். இந்த பதிவை நீங்கள் கேட்டு முடிக்கும்போது உங்களோட மனது வந்து தெளிவடையும். அந்த ஒரு காரணத்திற்காகவும் இந்த பதிவு வந்து முழுவதுமாக பாருங்கள். கேட்டு முடிச்சதுக்கப்புறம் உங்களுக்கு யாருக்காவது இந்த பதிவை அனுப்பணும்னு தோணுச்சுனாலும் அனுப்புங்க. கண்டிப்பாக அனுப்புவீங்கிற நம்பிக்கை இருக்குது. ஏன்னா அப்படிப்பட்ட ஒரு பதிவு தான் இது. நம்மள பல பேருக்கும் இருக்கிற ஒரு சிந்தனை என்னென்னா, ஏன் எனக்கு இவ்வளவு கஷ்டம்? ஒரு சிலருக்கு வந்து இந்த பித்ரு தோஷமாக இருக்குமா, இல்லை ஜாதகம், என்னோடய ஜாதக அமைப்பு இப்படியா, இல்லை என்னோடய கர்ம வினையினால் இப்படியா, இப்படி பல கேள்விகள் ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் இருந்திருக்கும். ஒரு சில பரிகாரங்களையும் தேடி நம்ம வந்து ஓடிக்கிட்டு இருப்போம். முக்கியமாக இப்போ இந்த புது வருஷம்லாம் பிறக்க போகுது. அதனால் இந்த புது வருஷ ராசி பலன்லாம் இப்போயும் நிறைய பேர் வந்து பார்க்க ஆரம்பிச்சிருப்பீங்க. குரு பெயர்ச்சி வருது, சனி பெயர்ச்சி வருது, என்ன பண்ணலாம் ஏது பண்ணலாம், இந்த ராசியிலேருந்து இந்த ராசிக்கு சனி போகிறாரு, ஏழரை சனி ஆரம்பிக்க போகுது, அது இதுன்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட கேள்விகள். ஆனால் ஒரு விஷயம் வந்து நம்ம எல்லோரும் ஞாபகத்தில் வந்து வச்சுக்கணும். நம்ம அற்புதமான ஒரு குரு வந்து கிடச்சிருக்காரு நமக்கு. அவரை போய் சேர்ந்துருக்கோம். இதை நம்ம எப்படி பயன்படுத்தணும் அப்படிங்கிறதுல தான் நம்மளோட வாழ்க்கையே வந்து அடங்கியிருக்கு. எல்லாருக்கும் எல்லாமே வந்து கிடச்சிடாது. சில பேர் கிடைச்சாலும் அதோட அருமை தெரியாது. இப்படி பல பேர் வந்து இன்னைக்கு இருக்காங்க. சாயோட பக்தர்களாகவும் இருக்காங்க. சாயை நம்புகிறாங்க. ஆனால் அதை எப்படி பயன்படுத்திக்கணும் அப்படிங்கிறது தெரில. அதை பயன்படுத்துறதுல தான் நம்ம வந்து கோட்டை விட்டுறோம். அதற்காக தான் இந்த ஒரு பதிவு. ஒரு அற்புதமான ஒரு கடவுள் சாய் குருவாகவும் கடவுளாகவும் நமக்கு வந்து கிடச்சிருக்காரு. இது எல்லாத்தையும் தாண்டி அப்பா அம்மாவாக நம்ம கூட இருக்கார். நம்மளை பெற்றெடுத்த தாய் தந்தையாக நமக்கு வந்து நல்லது கெட்டது எல்லாம் பார்த்து பார்த்து செஞ்சுக்கிட்டு இருக்காரு. எப்பேற்பட்ட கர்ம வினையாக இருந்தாலும் சரி, நீங்கள் போன ஜென்மம் இந்த ஜென்மம் தெரிஞ்சு செய்து தெரியாமல் செய்த இந்த மாதிரி எந்த ஒரு பாவமாக இருந்தாலும் சரி, அவரை நம்பிட்டோம் அப்படின்னா நமக்கு எல்லாமே தீர்வு வந்து கிடச்சிரும். அந்த மாதிரி தான் வந்து எந்த தோஷமாக இருந்தாலும் சரி, ஜாதக தோஷம், பித்ரு தோஷம், அது இது கட்டம் சரியில்லை, அது இது எதை நினச்சி கவலைப்படாதீங்க. எப்படி பயன்படுத்திக்கணும் ஒரு குருவை நம்ம வந்து எப்படி பயன்படுத்திக்கணும். குருவாக மட்டுமா இருக்கார், தாய் தந்தையாக இருக்கார். நல்லா புரிஞ்சுக்கணும் ஒரு விஷயத்த. துரியோதனன் நம்ம எல்லாருக்கும் தெரியும். துரியோதனை வந்து அந்த துரியோதனனோட மரணத்தில் தான் எல்லாமே அடங்கியிருக்கு. அந்த மகா குருட்சேத்திர போரே வந்து முடிவு வர்றது வந்து அந்த அந்த ஒரு இதுதான் துரியோதனனோட மரணம் தான் அது மிக முக்கிய நிகழ்வு. துரியோதனனுக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா கிருஷ்ண பரமாத்மா எல்லாம் ஸ்கெட்சு போட்டு கொடுத்துட்டாரு. அதுபடி எல்லாமே நடந்துகிட்டு இருக்கு. அவங்கவுங்க ஏகப்பட்ட பேர் அந்த யுத்தத்தில் கலந்துக்கிட்டாலும் எல்லாத்தையும் வந்து முடிவெடுத்தது யாருன்னா கிருஷ்ண பரமாத்மா தான். யாரும் அதுக்கு வந்து சொந்தம் கொண்டாட முடியாது. அந்த குருஷேத்திர போரை வந்து நடத்துனது அவரு தான். அவரோட விருப்பப்படி தான் அங்கே நடந்த அந்த ஒவ்வொரு மரணமும் அவரோட விருப்பப்படி தான். அது எல்லாத்துக்கும் ஒரு காரணமும் வந்து இருந்தது. கடைசியில் துரியோதனன் வந்து நிர்கதியாக நிற்கிறான். கூட பிறந்த தொண்ணூத்தொம்போது பேரும் வந்து இறந்துட்டாங்க அந்த போரில். வந்து தொண்ணூத்தொம்போது பேரோட வந்து பிறந்தவர் அவர். சகோதரர்கள் தொண்ணூத்தொம்போது சகோதரர்களையும் இழந்து தனிமரமாக நின்றுக்கிட்டு இருக்கான் துரியோதனன். அப்பொழுது அவனோட தாய் வந்து முடிவு பண்ணுறாங்க, பார்த்துக்கலாம்டா, நீ தைரியமாக இருடா, நான் இருக்கேன்டா உன் கூட. கடவுளை எதிர்க்க து துணிஞ்சிட்டாங்க. கிருஷ்ண பரமாத்மாவே எதிர்க்க வந்து துணிஞ்சிட்டாங்க. நான் பார்த்துக்கிறேன், நானா அந்த கிருஷ்ணனாங்கிறத முடிவு பண்ணிக்கலாம் அப்படின்னு தன்னோட பையன் துரியோதனன்ட்ட வந்து சொல்கிறாங்க. எப்படி நாளைக்கு அவனோட மரணம் குறிக்கப்பட்டு விட்டது, நாளைய தினம் போரில் வந்து அந்த யுத்த களத்தில் அவனோட உயிர் வந்து பிரியுங்கிறது வந்து குறிக்கப்பட்டாச்சு. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் எதிர்த்து நிற்கிறாங்க, துணிந்து நிற்கிறாங்க. அது பரமாத்மனே இருந்தாலும் சரி, கிருஷ்ண பரமாத்மாவே இருந்தாலும் சரி, என்னோட பையனை காப்பாற்றிக்க எனக்கு தெரியும், நான் என்ன பண்ண போகிறேன் அப்படிங்கிறத வந்து சொல்கிறாங்க அவங்ககிட்ட. நீ ஒன்றும் பண்ணாதடா, நீ போய் குளிச்சுட்டு மட்டும் வா, மற்றதை நான் பார்த்துக்கிறேன். அவங்க என்ன முடிவு பண்ணாங்கன்னா, பல நூறு வருடங்கள், பல ஆயிரம் வருடங்களாக அவங்களோட கண்கள் வந்து திறக்காமே வச்சுருந்தாங்க. பல நூறு வருடங்கள், பல ஆயிரம் வருடங்கள்னு சொல்கிறாங்க. ஏன்னா அப்போல்லாம் ஆயுட்காலம் வந்து அவ்வளோ ஒவ்வொருத்தங்களுக்கும். துரியோதனனோட அம்மா காந்தாரி வந்து அவங்க திருமணத்தின் போது அவங்களோட கணவர் திருதராஷ்டர் வந்து பார்வை இல்லாதவர்னு தெரிந்ததுக்கு அப்புறமா அவங்களோட கண்ணை மூடிக்கொண்டு ஒரு கட்டுக்கு வந்து கட்டிக்கிட்டாங்க. கண்ணில் கண்ணை வந்து திறக்காத மாதிரி. கண்ணை வந்து சிமெண்டெல்லாம் முடியாது, மூடினா மூடினது தான். இப்படி தான் அந்த பல நூறு பல ஆயிரம் வருடங்களாக அவங்களோட கண் இமை கூட வந்து திறக்கவே இல்லை. இந்த மாதிரி அவங்க வந்து பல வருடங்களாக கண்களை திறக்காமல் வைத்ததினால் உருவான அந்த சக்தி, அபரீதமான சக்தியை கண்களை திறந்து தன்னோட மகன் துரியோதனனோட உடம்புக்கு நான் வந்து கொடுக்க போகிறேன், உடலில் வந்து செலுத்த போகிறேன், அதுக்கப்புறம் அவனை வந்து எந்த சக்தியாலையும் அவனை வந்து வீழ்த்த முடியாது அப்படிங்கிறத முடிவு பண்ணி துரியோதனன்ட்ட வந்து சொல்கிறாங்க, தம்பி நீ போய் குளிச்சுட்டு மட்டும் வாப்பா அப்படின்னு. குளிச்சுட்டு வரும்போது நீ எப்படி வரணும்னா, நான் உன்னை ஈன்றெடுக்கும் பொழுது நீ எப்படி இருந்த, உடலில் வந்து ஒரு ஒட்டு துணி கூட இல்லாமல் இருந்த பாரு, அதே மாதிரி வா அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இவனும் போகிறான், குளத்துக்கு போயிட்டு குளிக்கிறான். குளிச்சுட்டு வரும்போது எதிர்த்த மாதிரி கிருஷ்ண பரமாத்மா வந்து வராரு. வந்தோடனே சீச்சி அப்படின்னு சொல்லிட்டு கண்ணை மூடிக்கிறாரு. டேய் என்னடா ட்ரெஸ்ஸு கூட போடாமல் வர, முழு முழுசாக ட்ரெஸ்ஸு போடலைன்னா பரவாயில்ல, மறைக்க வேண்டியதை மறைச்சிட்டு வரலாம்லடா அப்படின்னு. இவனும் அப்போ சொல்கிறான், இந்த மாதிரி விஷயம்லாம் வந்து என்னோட அம்மா வந்து இப்படின்னு சொல்லும்போது இவர் வந்து என்ன பண்ணுறாரு, சரிடா நீ அப்படியே போகிற அதெல்லாம் சரிதான், என்ன இருந்தாலும் அவங்க வந்து அவர் உன்னோட அம்மா, நீ போகும்போது அதுக்கு நீ இப்படிலாம் வந்து போகக்கூடாது, போ போயிட்டு எல்லாமே சரியாக நடக்கட்டும், அதிலலாம் ஒன்றும் நான் வந்து சொல்லலை, ஆனால் மறைக்க வேண்டியது மட்டுமாவது மறைச்சிட்டு போடா அப்படின்னு சொல்கிறாங்க. இவனும் என்ன பண்ணுறான், வெக்கப்பட்டுக்கிட்டு சரி கிருஷ்ண பரமாத்மா சொன்னதுக்கப்புறம் இவனே வந்து ஒரு யோசிக்கிறான். யோசிச்சுட்டு வந்து வெக்கப்பட்டுக்கிட்டு என்ன பண்ணுறான், தன்னோட இடுப்பில் வந்து வாழை இலையால் வந்து கட்டிட்டு போயிடுறான், இடுப்பு பகுதியை மட்டும். அவங்க அம்மாவுக்கு வந்து இது வந்து தெரியாது, காந்தாரிக்கு தெரியாது. தன்னோட மகன் வந்துட்டான் உள்ளுக்குள்ளே வந்ததை தெரிந்து கொண்ட அவனோட அம்மா காந்தாரி என்ன பண்ணுறாங்க, இத்தனை வருஷமாக அவங்க கட்டியிருந்த அந்த கண் கட்டை வந்து அவுக்குறாங்க, துணியை வந்து அவுக்குறாங்க, கண்களை திறந்து பார்க்குறாங்க. அதில் அவங்களோட சக்தி முழுவதும் என்ன ஆகுது, அவனோட உடலில் வந்து போகுது. அப்பொழுது அவன் மறைத்து வைத்திருந்தான் அல்லவா அவனோட இடுப்பு பகுதி, அந்த இடத்துக்கு மட்டும் அந்த சக்தி வந்து போகலை. மகனேன்னு அழுகுறாங்க, மகனே மறைச்சிட்டியேடா, ஏன்டா அவனோட இடுப்பு பகுதியை வந்து மறைச்ச அப்படின்னு வந்து அழுகுறாங்க. அதுக்கு அப்போ அடுத்த நாள் வந்து போருக்கு வந்து போகிறான் அவன், துரியோதனன் போகிறான். அங்கே சண்டை நடக்குது, யுத்தம் நடக்குது. உடலில் வந்து எங்கே அடித்தாலும் அவனுக்கு வந்து எந்த ஒரு ப்ராப்ளமும் வரல, எந்த ஒரு பிரச்சனையும் வரல, உயிரும் வந்து போகலை. ஆனால் இடுப்பு பகுதியில் சரியாக பீமன் வந்து அடிக்கும் பொழுது அந்த தொடைப்பகுதி, இடுப்பு பகுதி கீழே உள்ள அந்த தொடையில் வந்து அடிக்கும்போது அவனோட உயிர் வந்து பிரியுது. இடுப்பு எலும்பும் அந்த தொடை பகுதி எலும்பும் வந்து உடைந்து அவனோட உயிர் வந்து பிரியுது. இப்படி தான் துரியோதனனோட மரணம் நிகழ்ந்தது. இப்போ இந்த விஷயத்துல நம்ம கற்றுக்க வேண்டியது என்னென்னா, நம்மளோட சாயி எப்பேற்பட்ட சக்தியாக இருந்தாலும் சரி எதிர்த்து நிற்பார். நம்ம வந்து முழுவதுமாக சரணடைஞ்சிட்டோம் அப்படின்னா இப்படிப்பட்ட சாயை நம்ம எப்படி பயன்படுத்தணும்னா முழுவதுமாக நம்பணும். எந்த ஒரு சந்தேகமும் இருக்கக்கூடாது, ஒளிவு மறைவு இருக்கக்கூடாது. இது வந்து சாய்க்கு மட்டும் கிடையாது. இந்த பதிவை பார்த்துட்டு நிறைய குழந்தைகள்லாம் பார்த்துக்கிட்டு இருப்பீங்க நம்மளோட பதிவுகளை வந்து. குழந்தைகள், காலேஜ் படிக்கிற பொண்ணுங்களாக இருக்கட்டும், பசங்களாக இருக்கட்டும், இந்த மாதிரி மாணவர்களாக இருக்கட்டும், முக்கியமாக இந்த அட்வைஸ்லாம் வந்து வச்சுக்கோங்க. பெற்றவங்கக்கிட்ட எதையும் மறைக்கவே கூடாது. பெற்றோர்கள்ட்ட நீங்கள் எதையும் மறைக்கக்கூடாது. இதெல்லாம் ஒரு எடுத்துக்காட்டு. ஒவ்வொரு புராண கதைகள்லேருந்து, ஒவ்வொரு கதைகள், ஆன்மீக கதைகள்லேருந்து நமக்கு தேவையான கருத்தெல்லாம் அப்படியே எடுத்துக்கணும் நம்ம. அது மாதிரி குழந்தைகள் யாராவது இந்த பதிவை கேட்டுட்டு இருந்தீங்கன்னா தயவுசெய்து உங்களோட வாழ்க்கையில் எது நடந்தாலும் உங்களோட பெற்றோர்கள்ட்ட எதையும் மறைக்காதீங்க. ஒளிவு மறைவு இல்லாமல் சொல்லுங்கள். நீங்கள் தவறே செய்திருந்தாலும் சரி, என்ன ஒரு நாள் ரெண்டு நாள் திட்ட போகிறாங்க, எதாக இருந்தாலும் உங்கள் கூட தான் நிற்க போகிறாங்க. துரியோதனன் கெட்டவன் தான் அப்படின்னு தெரியும் அவங்க அம்மாவுக்கு. அப்பேற்பட்ட எவ்வளோ மோசமானவன் துரியோதனனை எல்லாமே நமக்கு வந்து தெரியும். அவங்க அம்மாவுக்கு நல்லாவே தெரியும். ஆனால் தெரிந்திருந்தும் தன்னோட மகனை வந்து விட்டு கொடுத்தாங்களா, காப்பாற்றணும்னு தான் நினச்சாங்க. எதிர்த்து நிற்கிறது அந்த கடவுளாக இருந்தாலும் தன்னோட மகனை வந்து காப்பாற்றுவேன்னு துணிஞ்சு வந்து நின்னாங்க. அந்த கடவுளுக்கே சாபமும் கொடுத்து கொடுத்தாங்க. கிருஷ்ண பரமாத்மா இந்த மாதிரி வந்து ஏமாற்றிட்டான், இந்த மாதிரி என்னோட மகனோட மனதை வந்து குழப்பி இப்படி பண்ணிட்டான்னு தெரிஞ்சதுக்கப்புறமா கிருஷ்ண பரமாத்மாவுக்கே சாபமும் கொடுத்தாங்க அந்த அம்மா. நீ இதே மாதிரி நீ வந்து அனாதையாக எப்படி என்னோட மகன்களை எல்லாத்தையும் நீ வந்து கொன்னியோ, இதே மாதிரி நீ யாரும் இல்லாமல் அனாதையாக உன்னோட உயிர் வந்து பிரியும் அப்படின்னு ஒரு சாபமும் கொடுத்தாங்க. அவங்களோட சாபமும் வந்து பலித்தது. இப்போ இந்த மாதிரியான விஷயங்கள்லேருந்துலாம் நம்ம வந்து நல்லா தெரிஞ்சுக்கணும். நான் ஒரு அற்புதமான ஒரு குரு நம்மளோட சாயிங்கிறவர். அவர் எப்பேற்பட்ட சக்தியாக இருந்தாலும், எப்பேற்பட்ட கர்ம வினையாக இருந்தாலும், எப்பேற்பட்ட ஜாதகம் அது இதுன்னு சொல்லிட்டு எ எதாக இருந்தாலும் சரி, எல்லாத்தையும் எதிர்த்து நிற்பார். தன்னோட பக்தனுக்காக, தன்னோட குழந்தைக்காக, ஒரு தாய் தந்தை போல் தன்னோட பக்தனுக்காக நம்மளோட சாய் வந்து நிற்பார். சாயோட குழந்தைகள் நம்ம சொல்லிக்கிற நம்ம அவர்கிட்ட முழுவதுமாக சரணடைஞ்சிடணும். நம்ம தவறே செய்திருந்தாலும் சரி, சாய் நம்ம கூட இருப்பார். அதனால் மனப்பூர்வமாக நம்மளோட தவறை உணர்ந்து அவர்கிட்ட மனப்பூர்வமாக சரணடையணும். முக்கியமாக ஒளிவு மறைவுகள் இருக்கக்கூடாது. உங்களுக்கு இந்த பதிவு கண்டிப்பாக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நான் என்ன சொல்ல வரேன்னு. சாய் எப்பொழுதுமே நம்ம கூட தான் இருக்கார். எந்த ஒரு சக்தியாக இருந்தாலும், இந்த உலகமே எதிர்த்து நின்னாலும் சரி, எந்த ஒரு தோஷம் அது இதுன்னு சொல்லிட்டு எதை நினச்சும் கவலைப்படாதீங்க. நம்மளோட சாய் நம்ம கூட இருக்கார். மனப்பூர்வமாக அவர்கிட்ட போய் சரணடைங்க. அவர்கிட்ட எந்த ஒரு ஒளிவு மறைவும் இல்லாமல் நடந்துக்கோங்க. நிச்சயமாக சாய் நமக்கு வந்து துணையாக இருப்பார். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம்.